யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இந்த செஞ்ச தஸ்பீஹ் இருக்குல்ல, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இந்த தஸ்பீஹ் வந்து நமக்கு என்ன வேணுமோ அதை கொண்டு வந்து தரும். சில விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில சாத்தியமே இருக்காது, அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நம்ம யோசிப்போம், அதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். சில விஷயங்கள் முயற்சி பண்ண கிடைச்சிரும், நம்ம முயற்சி பண்றோம், அதுக்காண்டி உழைக்கிறோம், கண்டிப்பா கிடைச்சிரும். ஆனா சில விஷயங்கள் சாத்தியமே இல்லை. நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணாலும், எவ்வளவு நம்ம அதுக்காக வேண்டி உழைப்பு போட்டாலும் அது கிடைக்கின்ற நம்பிக்கையே இருக்காது நமக்கு. அப்படிப்பட்ட சில விஷயங்களுக்காக வேண்டி இந்த திக்கரை ஓதி அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சா தொடர்ந்து இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று ஓதி ஓதி நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா சாத்தியமில்லாத விஷயமும் சாத்தியமாகும். ஏன்னா மீனுடைய வயிற்றிலிருந்து ஒருத்தர் வெளியே வந்தாருன்னா அது சாத்தியமா? நீங்க யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் திமிங்கில வயிற்றுலக்கு போனாராம், நாற்பது நாள் இருந்தாராம், வெளியே வந்தாராம். யாரா நம்ப முடியுதா? சாத்தியமா இது? சாத்தியம் இல்லாததை அல்லாஹ் சாத்தியமாக்கி காமிச்சான். எப்ப காமிச்சான்? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த திக்ரை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தொடர்ந்து ஓதுனாங்க. மீன் வயிற்றிலிருந்து வெளியே வர்றதுக்கு சாத்தியமே இல்லை. ஆனா அல்லாஹ் சாத்தியப்படுத்தி காமிச்சான். எப்படி காமிச்சான்? இந்த திக்ருடைய பரக்கத். அப்போ சாத்தியமே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களுக்கு அற்புதமான திக்ர் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த நோயை நம்மளால குணப்படுத்தவே முடியாதுன்னு நம்ம நினைப்போம். இந்த திக்ரை தொடர்ந்து ஓதுனா அந்த நோய் குணமாகும். நம்ம வாழ்க்கையில இது கிடைக்கவே முடியாதுன்னு நம்ம நினைப்போம். இந்த திக்ரை ஓதுனா நம்ம என்ன ஆசைப்பட்டோமோ அது கிடைக்கும். என்ன நினைக்கிறோமோ அது சாத்தியமாகும்னா லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் தொடர்ந்து ஓத ஓத சாத்தியம் இல்லாதது அல்லாஹ் நமக்கு சாத்தியமாக்கி கொடுப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூணு தடவை யார் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற திக்ரை ஓதி அல்லாஹ்விடத்துல கையேந்தினாங்களோ அல்லாஹ் அந்த கையை வெறுங்கையை அனுப்பவே மாட்டான். நமக்கு ஒரு கவலை இருக்குது, கஷ்டமான சூழ்நிலை வருது, யார் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற திக்ரை ஓதுறீங்களோ அந்த கவலையிலிருந்து அல்லாஹ் தஆலா அவரை பாதுகாப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இந்த திக்ர் என்பது ரொம்ப பொக்கிஷம். அது அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில செய்யணும். இந்த திக்ரை நம்ம அதிகமாக செய்ய செய்ய எல்லாமே நம்ம வாழ்க்கையில கைக்கூடி வந்துடும். எல்லாமே, எதுவுமே பாக்கி இருக்காது. எதெல்லாம் நமக்கு இதை நடக்காதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நடத்தி காமிப்பான் இந்த திக்ருடைய பரக்கத்தை. அப்ப.